ஹாய் நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஹிந்தி பேசணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆனால் எப்படி பேசணும்னு தெரியல அப்படின்னு நம்ம வீடியோ பார்க்க வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில் நாம் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ரொம்ப முக்கியமான வார்த்தைகளுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாமா? இந்த லிஸ்ட்டில் நாம் ஃபஸ்ட்டு படிக்க போகிற 5 தமிழ் வார்த்தைகள் என்னென்னு ஸ்க்ரீனில் பாருங்கள். உப்பு, மோர், முட்டை, லாபம், நஷ்டம். இந்த 5 தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படிலாம் சொல்லலாம்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டாக உப்பு, அதாவது சால்ட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா நமக். நமக். உப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் நமக் அப்படின்னு சொல்லணும். அடுத்து நாம் படிக்க போகிற வார்த்தை மோர். மோர் ஊற்றி சாப்பிடு அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? பால்ல இருந்து வரும்ல, அந்த மோருக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா சாச். சாச் அல்லது மத்தா. மத்தா. மோர் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? சாச் அல்லது மத்தா. ரெண்டு வார்த்தையுமே மோரை தான் குறிக்கும். அடுத்து நாம் என்ன படிக்க போகிறோம்னா முட்டை, அதாவது எக் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா அண்டா. அண்டா. முட்டை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் அண்டா அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் வார்த்தை லாபம். இன்னைக்கு நிறைய லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த லாபம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் லாப். லாப். லாபம் அப்படின்னு சொல்லணும்னா ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? லாப் அப்படின்னு சொன்னாலே போதும். லாபம் பார்த்தாச்சு. அடுத்ததான் என்ன வரும்? நஷ்டம். லாபம் வந்தால் நஷ்டமும் சேர்ந்து தானே வரும். அந்த நஷ்டத்துக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? நுக்சான். நுக்சான். நஷ்டம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் நுக்சான் அப்படின்னு சொல்லணும். இந்த 5 வார்த்தைகளையும் ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணலாமா? உப்பு, உப்புக்கு ஹிந்தியில் நமக். மோர், மோர்னு சொல்கிறதுக்கு சாச் அல்லது மத்தா. முட்டை, முட்டைக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? அண்டா. லாபம் லாப், நஷ்டம் நுக்சான். அவ்வளோதாங்க, ஈஸியாக படிச்சிடலாம். அடுத்ததாக நாம் படிக்க போகிற 5 தமிழ் வார்த்தைகள் என்னென்னு ஸ்க்ரீனில் ஒரு வாட்டி பாருங்கள். கோவில், கடை, வாடகை, நறுமணம், துர்நாற்றம். இந்த 5 வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னு பார்த்துடலாமா?
ஃபஸ்ட்டாக என்ன பார்த்தோம்? கோவில். கோவில் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? மந்திர். மந்திர். மந்திர் அப்படின்னு யாராவது நம்மக்கிட்ட சொன்னாங்கன்னா கோவில்னு புரிஞ்சுக்கோங்க. கோயிலுக்கு போ, கோயிலுக்கு போ அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அப்படி சொல்லணும்னா மந்திர் ஜாவோ, மந்திர் ஜாவோ அப்படின்னு சொன்னால் போதும். நெக்ஸ்ட்டு கடை. நம்ம கடைக்கு போய் ஜாமானம்லாம் வாங்குவோம்ல, அந்த கடைக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா துக்கான். துக்கான். கடை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் துக்கான் அப்படின்னு சொல்லணும். வாடகை. நம்ம வீடுலாம் வாடகைக்கு எடுப்போம் தெரியுமா? வீடு, கடை இதெல்லாம் வாடகைக்கு கிடைக்கும்ல, அந்த வாடகை அப்படிங்கிற வார்த்தைக்கு ஹிந்தியில் என்னன்னா கிராயா. கிராயா. வாடகை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கிராயா அப்படின்னு சொன்னால் போதும். அடுத்த வார்த்தை நம்ம என்னன்னு பார்த்தோம்? நறுமணம். அதாவது ரொம்ப மணமாக இருக்கும்ல. எக்ஸாம்பிள், பூக்கடைக்கு கிட்டலாம் போனீங்கன்னா ரொம்ப மணமாக இருக்கும். அந்த நறுமணத்துக்கு தான் ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? குஷ்பு. குஷ்பு. நம்ம சினிமா நடிகை குஷ்பு இருக்காங்கல்ல, அவங்கள ஞாபகம் வச்சுக்கோங்க. நறுமணம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் குஷ்பு. குஷ்பு. அடுத்த வார்த்தை துர்நாற்றம். அதாவது ரொம்ப நாற்றம் அடிக்கும்ல, அதுதான் துர்நாற்றம்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள், சாக்கடை பக்கத்துலலாம் போனீங்கன்னா ரொம்ப வாடை அடிக்கும். அந்த துர்நாற்றத்துக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பத்பு. பத்பு. நறுமணத்துக்கு குஷ்பு அப்படின்னு பார்த்தோம், துர்நாற்றத்துக்கு பத்பு அப்படின்னு பார்த்துருக்குறோம். ஸோ இந்த 5 வார்த்தைகளையும் ஒன்ஸ் அகைன் ரிப்பீட் பண்ணிடலாமா? கோவில். கோவில்னு சொல்கிறதுக்கு மந்திர். கடை, கடைக்கு துக்கான். வாடகை, வாடகைன்னு சொல்லணும்னா கிராயா. நறுமணம் குஷ்பு, துர்நாற்றம் பத்பு. இப்போ புரிஞ்சுதா? அடுத்ததா நாம எந்த 5 தமிழ் வார்த்தைகளுக்கு ஹிந்தியில் படிக்க போறோம்னு பாருங்க. எடை, தூக்கு, சாலை, கத்தி, கத்திரி. இந்த 5 தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் பார்ப்போமா? ஃபஸ்ட்டு வார்த்தை என்னன்னு பார்த்தோம், எடை. அதாவது வெயிட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா வசன். வசன். எடை அல்லது வெயிட் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வசன். அடுத்ததா தூக்கு. ஏதாவது ஒரு பொருளை தூக்கு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த தூக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உட்டாவ். உட்டாவ். அந்த பொருளை தூக்கு அப்படின்னு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? ஓ சாமான் உட்டாவ். உட்டாவ்.
அடுத்த வார்த்தை என்னன்னு பாருங்க, சாலை. அதாவது இங்கிலீஷில் ரோடு அப்படின்னு சொல்லுவோம்ல, நம்ம கார் பைக்கெல்லாம் போகும் தானே, அந்த சாலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சடக். சடக். சாலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? சடக். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வார்த்தை கத்தி. வீடுகளில் ஏதாவது கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த கத்தி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சாக்கு. சாக்கு. கத்தி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லுவீங்க? சாக்கு. கத்தி பார்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கத்திரி. இங்கிலீஷில் சிசர் அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கேஞ்சி. கேஞ்சி. கத்திரி அதாவது சிசர் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கேஞ்சி அப்படின்னு சொல்லணும். இந்த 5 வார்த்தைகளையும் ஒன்ஸ் அகைன் ரிவைஸ் பண்ணிடலாமா? எடை, அதுக்கு ஹிந்தியில் வசன். தூக்கு, தூக்குன்னு சொல்கிறதுக்கு உட்டாவ். சாலை அதாவது ரோடு, அதுக்கு ஹிந்தியில் சடக். கத்தி சாக்கு, கத்திரி கேஞ்சி. நம்ம வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஹிந்தி படிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நாம் ஹிந்தியில் படிக்க போகிற 5 தமிழ் வார்த்தைகள் என்னென்னு ஸ்க்ரீனில் பாருங்கள். அழுக்கு, குப்பை, வியர்வை, கண்ணீர், மரியாதை. இந்த 5 தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் இப்போது பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அழுக்கு. அழுக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? கந்தா. கந்தா. அழுக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கந்தா அப்படின்னு சொல்லணும். அழுக்கா இருக்கு, அழுக்கா இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா கந்தா ஹ, கந்தா ஹ. அவ்வளோதான். அடுத்ததா குப்பை. குப்பை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கச்சரா. கச்சரா. குப்பை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கச்சரா அப்படின்னு சொன்னாலே போதும். அடுத்ததாக நாம் படிக்க போகிற வார்த்தை வியர்வை. அதாவது நமக்கெல்லாம் வியர்க்கும்ல, அந்த வியர்வைக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பசீனா. பசீனா. வியர்வை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பசீனா அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்டாக கண்ணீர். அதாவது கண்ணிலேருந்து கண்ணீர் வரும்ல, அந்த கண்ணீருக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஆசு. ஆசு. கண்ணீர் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆசு அப்படின்னு சொல்லணும். அடுத்ததாக நாம் படிக்க போகிற வார்த்தை ரொம்பவே மரியாதையான வார்த்தை. அந்த வார்த்தை என்னன்னா மரியாதை. மரியாதை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் இஜத். இஜத் அல்லது ஆதர்.
ஆதர் மரியாதை அல்லது ரெஸ்பெக்ட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா இஜத் அல்லது ஆதர். இப்போ படித்த 5 வார்த்தைகளையும் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிக்கலாம். அழுக்கு கந்தா, குப்பை கச்சரா, வியர்வை பசீனா, கண்ணீர் ஆசு, மரியாதை இஜத் அல்லது ஆதர். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு நான் சொல்லித்தரது எல்லாமே புரியுதா இல்லையா அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க நண்பர்களே. அடுத்ததாக நாம் எந்த 5 தமிழ் வார்த்தைகளுக்கு ஹிந்தியில் பார்க்க போகிறோன்னா அவமானம், வெட்கம், வெட்கமற்ற, உண்மை, பொய். இந்த 5 தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் இப்போ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வார்த்தை அவமானம். அதாவது என்னை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பேஜதி. பேஜதி. அவமானம் அப்படின்னு சொல்லணும்னா பேஜதி. அடுத்த வார்த்தை வெட்கம். வெட்கப்படுவாங்கல்ல, அந்த வெட்கத்துக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஷர்ம். ஷர்ம். வெட்கம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? ஷர்ம் அப்படின்னு சொல்லணும். அடுத்ததா வெட்கமற்ற, அதாவது இவனுக்கு வெட்கமே கிடையாது அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களே, அந்த வெட்கமே இல்லாதவங்க அவங்களுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பேஷரம். பேஷரம். வெட்கமற்ற அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பேஷரம். நெக்ஸ்ட் வார்த்தை உண்மை. இந்த உண்மை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா சச். சச். உண்மை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சச் அப்படின்னு சொன்னாலே போதும். உண்மை சொல்லியாச்சு. அடுத்ததா உண்மையை தொடர்ந்து என்ன வரும்? பொய். அந்த பொய் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஜூட். ஜூட். இந்த 5 வார்த்தைகளையும் ஒரு வாட்டி திருப்பி பார்க்கலாமா? அவமானம் பேஜத்தி, வெட்கம் ஷர்ம், வெட்கமற்ற பேஷர்ம், உண்மை சச், பொய் ஜூட். இந்த வீடியோ மாதிரியே லாஸ்ட் வீக்கும் நிறைய வித்தியாசமான வார்த்தைகளை வச்சு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் and right top corner icon பட்டன்லையும் கொடுத்துருக்கிறேன் பாருங்கள். தேவைப்படுறவங்க போய் படிச்சுக்கோங்க.
கடைசியாக நாம் படிக்க போகிற 5 தமிழ் வார்த்தைகள் என்னென்னு பாருங்க. நீளம், வட்டம், இருமல், தும்மல், துப்பு. இந்த 5 தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக நீளம், அதாவது லெங்த் அப்படின்னு சொல்லுவோம்ல இங்கிலீஷில், அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா லம்பாய், லம்பாய். நீளம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் லம்பாய். நீளம் பார்த்தாச்சு. அடுத்ததா வட்டம், அதாவது இங்கிலீஷில் சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கேரா, கேரா. வட்டம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கேரா அப்படின்னு சொல்லணும். அடுத்து நாம் பார்க்க போகிற வார்த்தை இருமல், அதாவது இங்கிலீஷில் காஃப் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அந்த இருமலுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா காசி, காசி. இருமல் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் காசி. லாஸ்ட்டாக நாம் இருமல் பார்த்தோம். இப்போ நாம் படிக்க போகிறது தும்மல், அதாவது இங்கிலீஷில் ஸ்னீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா சீங்க், சீங்க். தும்மல் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சீங்க் அப்படின்னு சொல்லணும். லாஸ்ட்டாக நாம் படிக்க போகிற வார்த்தை துப்பு. துப்பு அப்படின்னா துப்பு துலக்கிறது கிடையாது, இது இங்கிலீஷில் ஸ்பிட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது துப்புறது. அந்த துப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தூக்தோ, தூக்தோ. துப்பு அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டே சொல்லணும்னா தூக்தோ அப்படின்னு சொன்னால் போதும். கடைசியாக நாம் பார்த்த 5 வார்த்தைகளையும் ஒரு வாட்டி சொல்லி பார்த்துடலாமா? நீளம் லம்பாய், வட்டம் கீரா, இருமல் காசி, தும்மல் சீங்க், துப்பு தூக்தோ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னும் என்கிட்ட நிறைய வார்த்தைகள் இருக்குது, அதையெல்லாம் அப்கமிங் வாரங்களில் அடுத்தடுத்த வீடியோவாக போட்டுட்ருக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது இம்பார்ட்டண்ட்டான கண்டிப்பாக உடனே தெரியணும் அப்படின்னு ஏதாவது வார்த்தைகள் இருந்தால் நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். நான் எல்லா கமெண்ட்டுக்கும் உடனடியாக ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுவேன், பண்ணிக்கிட்டும் இருக்கிறேன். மீண்டும் ஒரு அழகான வித்தியாசமான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.